ஓம் சத்குரு அப்பாவே சரணம். வாழ்க்கை பாடம் உனக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருக்கும் தங்கம். அனுபவம் அப்படிங்கிறது வாழ்க்கையை வாழ்கிறதுக்குண்டான வழியை மட்டும் கற்றுத்தரதில்லை. நீ வாழ்கிற அந்த வாழ்க்கையில் வந்து போகிற மாற்றங்களையும் உன்னை சுற்றி இருக்கிற மனுஷங்களோட குணங்களையும் தான் கற்றுக் கொடுக்கும். நீ எவ்வளவு தான் நல்லது செஞ்சாலும் ஒரு சிலர் உன்னை குறை சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னு நீ கவலைப்படாத தங்கம். அது அவங்களோட இயல்பு அப்படின்னு விட்டுரு. நீ ஒருத்தருக்கு நல்லது செஞ்சீன்னா அது உனக்கு பல மடங்கு நல்லதாக திரும்பி வரும். அதே மாதிரி தான் கெட்ட எண்ணங்களும். நீ ஒருத்தருக்கு கெட்டது செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. உன் மனசில் கெட்டதை நினச்சினாவே போதும், அதை விட பல மடங்கு கெட்டது உனக்கு நடக்கும் அப்படிங்கிறத நீ என்றைக்குமே மறந்துடாத தங்கம். என்றைக்குமே மனசை தூய்மையாக வச்சுக்க. உன் மனசுக்குள்ளே படுற வேதனை எனக்கு நல்லா தெரியும். நீ என்கிட்ட சொல்ல வேண்டியது கூட இல்லை. என் பிள்ளை உன்னோட வலியும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும் தங்கம். தெரிஞ்சும் இப்படி என்னை கஷ்டப்படுத்துறீங்களே அப்பா அப்படின்னு தானே நீ கேட்குற. நீ கஷ்டப்படுற அப்படின்னு நினைக்காத தங்கம். இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. இன்பம் மட்டுமே இருந்தால் அந்த வாழ்க்கையை உனக்கு எப்படி வாழணும் அப்படின்னு தெரியாமையே போயிரும் தங்கம். அப்பப்போ துன்பங்களும் வரத்தான் செய்யும். அந்த துன்பங்கள் வந்தாதான் உனக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளிக்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்குள்ளே வரும். அதுக்காக அந்த கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்குமாப்பா அப்படின்னு மட்டும் கேட்காத. அந்த கஷ்டத்திலையும் நீ எவ்வளவு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தீன்னா உன் வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மாறும் என் தங்கமே.